வணக்கம் நண்பர்களே. முந்தைய காலகட்டங்களில் எதை செய்யறது எதை விடுறதுன்னு தெரியாத பல குழப்பங்களை சந்திச்சு கொண்டிருந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறந்திருக்குதுன்னு சொல்லலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே கன்னிராசிக்காரங்க தெய்வீக வழிபாடுகளை சிறந்தவங்களாகவும் ஆச்சார சீலர்களாகவும் நீதி நேர்மை பண்பு கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. சமூக சேவைகள் கூடவே செய்யக்கூடிய எண்ணம் உங்களுக்கு இருக்கும். செல்வத்தோடையும் செல்வாக்குடனும் சிறப்பு கூட விளங்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்க தான். புதனை அதிபதியா கொண்ட கன்னிராசிக்காரங்க வணங்க வேண்டிய தெய்வமா சொல்லப்படுறது ஸ்ரீமன் நாராயணன். நாராயண வணங்க வணங்க உங்களுக்கு வெற்றிகளும் அதிர்ஷ்டமும் தேடி வரும். கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வுல பல சிரமங்கள் இல்லாம போகும். தேடி சென்று வணங்கினா நன்மைகள் நிச்சயமா கிடைக்கும். செவ்வாய்க்கிழமைகள்ல துர்க்கையை வணங்கிட்டு வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு நன்மைகள் நடைபெறும். மேலும் கன்னிராசி அன்பர்கள் நட்சத்திர பலன்கள், நட்சத்திர ரீதியா அவங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவுல தொடர்ந்து பார்க்கலாம். கன்னி ராசியில உத்திரம் 2, 3, 4 பாதம், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதம்ல பிறந்தவங்களும் கன்னிராசிக்குரியவங்களா பார்க்கப்படுறாங்க. கன்னிராசியோட அதிபதியா சொல்லப்படுறவர் புதன் பகவான். கன்னிராசியில பிறந்தவங்க வாழ்க்கை மகிழ்ச்சியாவே வாழணும்னு தான் நினைப்பாங்க. இவங்க காதலிச்சு திருமணம் செய்யணுங்கிற எண்ணம் உங்க மனசுல இருக்கும். கிடைச்ச வாழ்க்கை துணை இவங்க விருப்பப்பட்டது மாதிரி தான் இருக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு கோபம் அதிகமா வரும். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்குங்கிறது இவங்களுக்கு உதாரணம். இவங்க எதையுமே மறக்க மாட்டாங்க. அதிக ஞாபக சக்தி உடையவங்களாகவும் சூழ்நிலை தகுந்த மாதிரி எப்படி நடந்துக்கணுங்கிறதும் இவங்களுக்கு தெரியும். இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு அதிகமான குணங்கள் என்னன்னா இவங்க மற்ற எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள் அதிகமா கொண்டிருப்பாங்க. ஆன்மீகத்திலையும் அதிக ஆர்வம் கொண்டிருப்பாங்க. இப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த 30 நாட்கள் எந்த மாதிரி பலன் கிடைக்க போகுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து நாம பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாம முன்கூட்டியே தெரிந்து கொள்றது மூலமா கூட அந்த விஷயங்கள்ல ஒரு தெளிவு கிடைக்கிறதோட மட்டும் இல்லாம ஒரு தீர்வும் கிடைக்கும். அந்த வகையில நம்ம ஜோதிட ரீதியா நாம பல்வேறு பிரச்சனைகளை தீர்வு காண முடியும். வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. உதாரணமா கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதலருக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசியம் செய்யறது, தொழிலை விருத்தியடை செய்யறது, பணவரவை உண்டாக்குறது, செவ்வாய் தோஷம், மன அழுத்தம், அது மட்டும் இல்லாம ஜோதிட ரீதியா ஏற்படக்கூடிய பல தோஷங்களுக்கும் நிவாரணம் சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். 12 ராசிகளையே சனி செவ்வாய் சேர்க்கைங்கிறது கன்னி ராசிக்கு ரொம்ப யோகமா இந்த மாசங்கள்ல அமைஞ்சிருக்குது. ஏப்ரல் மாதங்களை தொடர்ந்து கன்னி ராசிக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் பலவும் நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில புதிய ஒப்பந்தம், வெளிநாட்டு வணிகம், பூர்வீக சொத்து விற்பனை, இது எல்லாமே தங்கு தடை இல்லாம உங்களுக்கு ஏற்படும். நல்ல லாபமும் பெற போறீங்க. உடல் நலத்துல இருந்துட்டு வந்த சின்ன சின்ன பிரச்சனை கூட இனி நீங்கும். அது மட்டும் இல்லாம கடந்த சில வாரங்களாவே மனசுல தேவையில்லாத குழப்பம் உங்களுக்கு இருந்திருக்கும். புதனோட வக்ர நிவர்த்தி அடையிறதால குழப்பம் விலகி உங்க மனசுல ஒரு தெளிவு பிறக்கும். உங்க திறமைக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் சிறப்பா பயன்படுத்தி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல இருக்குது.
இதனால நீங்க எதிர்பார்த்த சலுகை, வாய்ப்பு இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிரனோட பயிற்சிங்கிறது ரொம்ப சாதகமா இருக்கக்கூடிய காலகட்டமா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ஆன்மீக ரீதியான பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமா இருக்குது. குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்துல மொத்த வருமானமும் அதிகரிக்க போகுது. பொருளாதார தடை நீங்க போகுது. அருகில் இருந்து நகைகளை மீண்டும் நீங்க ஏதாவது ஒரு வழியில வருமானமா, அதாவது வரவு வச்சுக்குவீங்க. காதல் திருமணம் கை கூடக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குது. அதனால இந்த மாசத்துல கன்னிராசிக்காரங்க காதல் திருமணம், குறிப்பா கலப்பு திருமணம் செய்ய விரும்புறவங்க பயன்படுத்திக் கொள்றது நல்லது. அதே மாதிரி இந்த மாசத்துல கடைசி வாரத்துல இருந்து செவ்வாய் பயிற்சி கன்னி ராசிக்கு நெருக்கடியான சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புல நடக்கிருந்தது. கிட்டத்தட்ட எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமான நிலை இருந்தா கூட திடீர்னு வரக்கூடிய இடமாற்றம், தடுமாற்றம் இது எல்லாம் இந்த மாசத்துல கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அது மட்டும் இல்லாம ராகு செவ்வாய் சேர்க்கை திருமண வாழ்க்கையில ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ஏப்ரல் கடைசி வாரங்கள்லையும் சித்திரை மாதம் முடியிற வரைக்குமே குடும்ப விஷயத்திலையும் பார்ட்னர்ஷிப் தொழில் நடத்துறவங்களோடையும் விட்டு கொடுத்து போகிறது தான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி இந்த மாசத்துல கன்னிராசிக்காரங்க உங்க உடல் நலத்திலையும் வாழ்க்கை துணையோட உடல் நலத்திலையும் அக்கறை செலுத்திட்டு வாங்க. கன்னிராசிக்கு 2024 குரு பெயர்ச்சி அற்புதமான பயிற்சியாக தான் அமைய இருக்குது. கன்னிராசிக்கு 9வது வீட்டுல குரு பெயர்ச்சி, குரு ராசியை பாக்குறது, திருமண ஸ்தானத்தை பாக்குறது, இது எல்லாமே எதிர்பார்த்த எல்லா விஷயத்தையுமே நிறைவேற்றி கொடுக்கறதுல அனுகூலத்தை ஏற்படுத்தும். கன்னிராசிக்காரங்க இந்த மாசம் முழுவதுமே நீங்க விநாயக பெருமானை தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வில பல மாற்றங்களை உங்களால பெற முடியும். அதே மாதிரி கன்னிராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலன் பார்க்கிறப்ப உத்திரம் 2, 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு ஆற்றலுக்கும் வெற்றிக்கும் சொந்தக்காரங்கன்னு சொன்னீங்கன்னா சூரியன், வித்தைக்கு சொந்தக்காரன்னு சொன்னீங்கன்னா புதன். இவங்க ரெண்டு பேரோட அம்சத்துலதான் நீங்க பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு நெளிவு சுழிவு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். நினைச்சதோட இலக்கு அடைஞ்சிருக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இயல்பாவே அமைஞ்சிருக்குது. பிறக்க போகிற இந்த மாசத்துல இருந்தே உங்க வாழ்வுல அதிர்ஷ்டம் உண்டாகக்கூடிய மாசமா தான் இருக்குது. ஜென்ம ராசிக்குள்ளேயே ஞான மோட்சக்காரகன் கேது சஞ்சாரம் இருக்கிறதால 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் சங்கடங்களை எல்லாமே விலக்கி வைக்கக்கூடியவராக தான் வராரு. உடல்நிலையில இருந்துட்டு வந்த பாதிப்பு கூட இனி படிப்படியா விலக ஆரம்பிக்கும். தொழிலா இருந்தாலும் சரி, பணி செய்யற இடமா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, பல நெருக்கடிகள் நீங்கக்கூடிய காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்குது. எதிரிகளால் ஏற்பட்டிருந்த சங்கடம் விலகிறதோட வழக்கு கூட உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுடைய செல்வாக்கு இந்த காலகட்டத்துல உயரும்னே சொல்லலாம். மே 1ல இருந்தே குரு பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு வரதால உங்களுடைய நிலையில முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வகையில தான் இருக்குது. உங்களுடைய நெருக்கடிகள் விலகி உங்களோட செல்வாக்கு உயரும். நினைச்சதை சாதிக்க சக்தி உங்களுக்கு கிடைக்கும். பாதிப்பு, நெருக்கடி இது எல்லாமே உங்க பேச்சுக்கு கட்டுப்பட்டு நிற்கும். அந்நீரால ஏற்பட்டிருந்த சங்கடம் கூட இந்த மாசத்துல நீங்கும். மாதத்தோட முன்பகுதி செவ்வாய் பகவானும் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதால இரட்டிப்பு யோகம் உண்டாக போகுதுன்னே சொல்லலாம். புதுசா சொத்து சேர்க்கை இருக்கும், செயல்ல ஒரு வேகம் இருக்கும். குடும்பத்துல இருந்துட்டு வந்த சங்கடம் இனி தீரும்.
பெண்களா இருக்கிறவங்களுக்கு இது வரைக்கும் இருந்த நெருக்கடிகள் தீரக்கூடிய காலகட்டமாகவும் மாதத்தோட பின்பகுதியில நினைச்சதை சாதிக்கவும் முடியும். திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் வரக்கூடிய காலமாகவும் வெளிநாட்டு முயற்சி ஆதாயத்தை தரக்கூடிய வகையில தான் இருக்குது. விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு கடந்த மாசத்துல இருந்த நெருக்கடிகள் எல்லாமே இந்த மாசத்துல விலகும். விவசாயிகளா இருக்கிறவங்க கடந்த மாசம் இருந்த நெருக்கடிகளை தீர்த்துக்குவீங்க. கலைஞர்களா இருக்கிறவங்க மாதத்தோட பின்பகுதியில புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. மாணவர்களோட விருப்பங்கள் கூட இந்த மாசத்துல நிறைவேறும். ஆனா நீங்க தொடர்ந்து குலதெய்வ வழிபாட்டை செஞ்சுட்டு வரதால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய குறைகளை உங்களால போக்கிக் கொள்ள முடியும். அதே மாதிரி அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனசுக்கு மகிழ்ச்சிக்கும் புகழுக்கும் காரணம் சொல்றவங்க சந்திரன், கல்விக்கும் அறிவுக்கும் காரணம் யாருன்னு சொன்னீங்கன்னா புதன். இவங்க ரெண்டு பேரோட அம்சத்தால் தான் நீங்க பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு சாதுரியமா செயல்படக்கூடிய அறிவாற்றல் இயல்பாவே இருக்குது. உங்க வாழ்க்கையில எந்த நிலை வந்தாலும் சரி சோர்ந்து போகாம செயல்படக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா அது நீங்க தான். பிறக்க போகிற இந்த மாசத்துல இருந்தே உங்க வாழ்க்கையில புதிய திருப்பு உண்டாகக்கூடிய மாசமா தான் இருக்குது. இது வரைக்குமே அஷ்டமஸ்தானத்துல சந்திரிச்சு வந்த குரு பகவான் மே 1ல இருந்தே பாகிஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு வரதால உங்களுக்கு யோகத்தை தான் ஏற்படுத்திருக்கிறாங்க. உங்க ராசிக்கு குரு பகவான் பார்வை இருக்கிறதால இனி உங்களுக்கு மண்ணை தொட்டா கூட பொன்னாகும். மாதம் முழுசுமே 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு வர சனி பகவான் சங்கடங்களை எல்லாமே உங்ககிட்ட இருந்து விரட்டி விடுவாங்க. பிரச்சனைகள் இருந்து விடுபடுவீங்க. தைரியமா செயல்பட்டு வெற்றியும் அடைவீங்க. தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, பல வெற்றிகள் உங்களை வருஷ பின்னாடி வருஷக்கட்டு நிக்க போகுது. தொழில், வியாபாரம் இந்த மாதிரி விஷயங்கள் சங்கடம் எல்லாமே விலக போகுது. பணியில ஏற்பட்டிருந்த பிரச்சனை கூட ஒரு நல்ல முடிவுக்கு வரும். விரும்பின இடத்துல இடமாற்றம், பதவி உயர்வு சில பேருக்கு உண்டாகலாம். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறவங்களா இருந்தா அந்த கனவு நனவாகும். பெண்களோட நிலையில கூட முன்னேற்றம் தோன்றக்கூடிய வகையில தான் இந்த மாசத்துல இருக்குது. வாழ்க்கை துணையோட இருந்துட்டு வந்த சங்கடம் விலகும். மேற்கல்வி வேலை மாதிரி எதிர்பார்ப்பு எல்லாமே பூர்த்தி ஆகும். சில பேருக்கு திருமண யோகம் உண்டாக்கக்கூடிய வாய்ப்பும் குடும்பத்துல நிம்மதி உண்டாக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். தைரியமா செயல்படுற நிலைமை கூட ஏற்படும். விவசாயிகளா இருக்கிறவங்க கடந்த காலத்துல நீங்க சந்திச்சுட்டு வந்த பிரச்சனை எல்லாமே விலகும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய நன்மை ஏற்படக்கூடிய மாதமா தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. வெளிநாட்டு முயற்சி கூட வெற்றி தரக்கூடிய வகையில தான் இருக்குது. கலைஞர்களா இருக்கிறவங்க யோகமான மாதம்னு சொல்லலாம். மாணவர்களோட மேற்படிப்பு முயற்சி எல்லாமே இந்த மாசத்துல உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய வகையில தான் அமையும். அதே மாதிரி நீங்க சந்திர பகவான திங்கட்கிழமையான வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்வு வளமாக தான் மாறும். சித்திரை 1, 2 பாதங்களை உடையவங்களுக்கு ரத்தகாரகன், யுத்தகாரகன், பராக்கிரமகாரகன் சொல்லக்கூடிய செவ்வாய், கல்விக்காரகன் சொல்லக்கூடிய புதன் இவங்களோட அம்சத்துல தான் நீங்க பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு சாதுரியமா செயல்பட்டு நினைச்சதை அடையக்கூடிய சக்தி இயல்பாவே அமைஞ்சிருக்குது. இந்த மாதங்கள்ல யோகமான மாதமா இருக்க போகுதுன்னே சொல்லலாம். நட்சத்திரநாதன் 6ஆம் இடத்துல செவ்வாய் சனியோட சேர்க்கையால அமைஞ்சிருக்கிறதால உங்களுக்கு தடைப்பட்ட செயல்கள்ல கூட லாபம் ஏற்படக்கூடிய வகையில தான் இருக்குது. வம்பு வழக்குங்கிற நிலைமையெல்லாம் மாறி செல்வாக்கு உயரும், உடல்நிலை சீராகும், வியாபாரத்துல போட்டிகள் கூட விலகி போகும்.
நண்பர்கள் வாழ்க்கை துணையோட ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் எல்லாமே விலகும். ஜென்ம கேதுவால முன்னேற்றத்தை நோக்கி தான் போக போறீங்க. இது வரைக்கும் நீங்க சந்திச்ச பிரச்சனை எல்லாமே ஒரு நல்ல முடிவுக்கு வரும். பாக்கிய குருவால உங்க வாழ்வுல முன்னேற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். புதுசா இடம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரியான யோகமெல்லாம் உங்களுக்கு இந்த மாசத்துல அமைஞ்சிருக்குது. ஒரு சில பேருக்கு புதுசா தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வேலை வாய்ப்புக்காக காத்திருந்தீங்கன்னா எதிர்பார்த்த தகவலும் இந்த காலகட்டத்துல வரும். பணியாளர்களோட நிலைமை உயரக்கூடிய வகையில தான் இந்த மாசத்துல ஏற்பட போகுது. நீங்க எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இது எல்லாமே ஏற்படுறதுக்குண்டான சாத்தியம் இருக்குது. பெண்களா இருக்கிறவங்களுக்கு யோகமான மாதம்னே சொல்லலாம். திருமண வயசுக்காரங்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரும். வேலைக்காக காத்திருக்கிறவங்களா இருந்தா எதிர்பார்த்த தகவலும் வந்து சேரும். குடும்பத்துல இது வரைக்கும் இருந்துட்டு வந்த பிரச்சனை விலகி சுமூகமான நிலை தான் ஏற்பட போகுது. பிள்ளைகள் உங்க பேச்சை கேட்டு நடப்பாங்க. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். விவசாயிகளா இருக்கிறவங்க உங்களுடைய விருப்பம் நிறைவேறும். கலைஞர்களா இருக்கிறவங்களுக்கு வருமானம் கூடும். மாணவர்களோட கனவு நனவாகும். அதே மாதிரி லட்சுமி நரசிம்மர் வழிபட்டு வந்தீங்கன்னா பல நன்மைகள் உங்க வாழ்வில ஏற்படும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.